Welcome to Shanthisandal Vlogs. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அடிக்கடி வரும். இன்றைக்கி சேமியா வச்சு சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான 5 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய இன்ஸ்டன்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு என்ன எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாமா? ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டு மட்டும் இல்லை, டின்னராக எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு, ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு கொடுத்தீங்கனாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் அனில் சேமியா எடுத்திருக்கேன். அனில் சேமியா 1 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாலே 5 நிமிஷம் போதும் இது செய்யறதுக்கு. 1 கப் அனில் சேமியா. இதை தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்கிற தண்ணியில் 1 நிமிஷம் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இதில் 1 நிமிஷம் போட்டாலே போதும். ஏன்னா அனில் சேமியா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதில் உப்பெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 1 நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா வெந்திருக்கும். ரொம்ப குழைய வேக விட்டுறாதீங்க. முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போ அதை எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன். கேப்சிகம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்க நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணுவோம். கட்டியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. இப்போ இதில் ஒரு ஒரு பொருளாக நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ மேஷ் பண்ண உருளைக்கிழங்குல வேக வச்ச சேமியாவை சேர்த்துக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபி. இதோட கேரட், ஒரு கேரட்டை தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். அதோட கேப்சிகம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பைண்ட் பண்ணுறதுக்காக, கொஞ்சம் பைண்டிங் ஆகணுங்கிறதுக்காக 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விடணுங்க. இதை வந்து ரொம்ப அழுத்தி பிசைய வேண்டாம். ஒரு 5 ட்ராப் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலக்கணும். ஸோ கலக்கும் போது ரொம்ப அழுத்தி அந்த சேமியாவை ரொம்ப ப்ரெஸ் பண்ணி பிசையெல்லாம் வேண்டாங்க. ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணால் போதும். கையால் அப்படியே ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையில் ஒட்டுனுச்சுன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. அந்த சேமியா உதிர் உதிராக இருக்கணும், அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். கையில் ஒட்டுனுச்சுன்னா எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை உருண்டைகளாக உருட்டி தேவையான ஷேப்பில் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் செஞ்சு வச்சுருக்கேன், அதோட ரவுண்ட் ஷேப்லையும் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப் தேவைப்படுதோ சிலிண்டரிக்கல்ல பண்ணிக்கலாம், ட்ரையாங்கிள் ஷேப்பில் கூட பண்ணலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம்ப்பா இது. நிஜமாக நான் சொன்ன மாதிரியே முன்னாடியே நீங்கள் வந்து இந்த காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னாலே கரெக்டாக 5 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம் அத்தனையுமே. ஏன்னா சேமியா வேக வைக்கிறதே 1 மினிட் தான். நெக்ஸ்ட் உள்ள அடுத்த 4 மினிட்ல அனைத்து இதையுமே செஞ்சிடலாம். இதை அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சாச்சு. இதில் வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் எதுவுமே தேவையே இல்லைப்பா. அப்படியே ஆயில ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். நான் டீப் ஃப்ரை பண்ணலை, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு உள்ளுக்குள்ள, வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளுக்குள்ள அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. இதை நான் முன்னாடியே சொன்னது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு சட்னி இல்லை சாஸ் வச்சு சாப்பிட்லாம். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். நைட்டு டின்னராக கூட எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் கொஞ்சம் விட்டு சூடாகி இருக்குது. அதில் இந்த கட்லெட் துண்டுகளை சேர்த்து பொன்னிறமாக பொரித்து எடுக்கணும்.
நம்ம வீடியோவை சாந்தி சாண்டல் விளாக்ஸை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மஸ்ட் ட்ரைங்க. இது நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப டைம் எடுத்துக்காது. வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்பவே குயிக்காக செஞ்சிடலாம். அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் அப்படியே ஜென்டலாக திருப்பி விட்டீங்க அப்படின்னாலே பொன்னிறமாகிடும். குழந்தைங்களுக்கு சாஸ் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்ப்பா, சூப்பரான சேமியா கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக குயிக்காக செஞ்சாச்சு பார்த்தீங்களா? ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. திரும்பவும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சாந்தி சாண்டல் விளாக்ஸ்க்கு உங்களுடைய சப்போர்ட்டு அவசியம் தேவை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னுட்டு நான் முழுமையாக நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.